அனைத்து மக்காச்சோள சாகுபடி விவசாயிகள் மற்றும் மக்காச்சோள கொள்முதல் வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்குங்க நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கிற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் ஏலம் நடந்ததுங்க. இந்த மக்காச்சோள ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து அஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கிலோங்க. மக்காச்சோளங்க தரத்துக்கு காய்ச்சலுக்கும் அதனுடைய சுத்தத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் எழுபத்தாறு காசுக்கு வியாபாரிகளால் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய விவசாய விளைபொருள் தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. இப்போ இந்த விலை பார்த்தீங்கன்னாங்க, வியாபாரிங்க நேரடியாக போய்ங்க மக்காச்சோளத்தை வந்துங்க ஆய்வு பண்ணி அவங்களுக்கு என்ன விலைக்கு இதை எடுத்தால் கட்டுப்படி ஆகுமோ அந்த விலையை குறித்து கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. அதனாலங்க வியாபாரி யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாக போங்க. நேரடியாக போய் மக்காச்சோளத்தை பார்த்து நீங்கள் விலை குறித்து கொடுங்க. ஏன்னா இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிற தரமே உங்களுக்கு வந்து பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதுங்க. அதனால நேரடியாக போனால் மட்டும்தான் உங்களுக்கு அதனுடைய ஒரிஜினல் தரம் என்ன அப்படிங்கிறது தெரியுங்க. மேலும் வியாபாரிகள் வந்துங்க இங்கே கொண்டு போய் விற்கிற மக்காச்சோளத்துக்கு வந்து கமிஷன் எதுவும் கிடையாதுங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.